சற்று முன் பாஜகவுக்கு எதிராக திரும்பிய நிதீஷ்குமார் திடீரென இண்டி கூட்டணிக்கு தன் ஆதரவை தெரிவித்த நிதீஷ்குமார் பரபரப்பில் டெல்லி. modi மீண்டும் பிரதமர் ஆவதில் தொடர் சிக்கல். காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியமைக்க பிரகாசமாகும் புதிய வாய்ப்பு. அதாவது 2024 லோக்சபா தேர்தலில் பாஜகவிற்கு மெஜாரிட்டி என்பது கிடைக்கவில்லை. 240 இடங்களில் பாஜக வென்றுள்ளது. பாஜக ஆட்சியமைக்க NDA கூட்டணியில் உள்ள தெலுங்கு தேசம் மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் போன்ற கட்சிகளின் ஆதரவு தேவை. இதுபோல லோக் ஜனதா கட்சி, சிண்டேவின் சிவசேனா கட்சி ஆகியோரின் ஆதரவும் தேவைப்படுகிறது. இவர்களின் ஆதரவு எல்லாம் இருந்தால்தான் பாஜக ஆட்சியமைக்க முடியும். இனிமேல் இவர்கள் சொல்வதுதான் சட்டம் என்ற நிலைமை பாஜகவிற்கு ஏற்பட்டு உள்ளது. மேலும் லோக்சபா தேர்தலில் கிட்டத்தட்ட 292 தொகுதிகளில் NDA கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. பாஜக தனியாக 240 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. காங்கிரஸ் கட்சி 97 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இந்தியா கூட்டணி 229 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. பல இடங்களில் இன்னும் முழுமையான முடிவுகள் அறிவிக்கப்படவில்லை. மேலும் இந்த லோக்சபா தேர்தலில் பாஜகவிற்கு தனி மெஜாரிட்டியும் கிடைக்கவில்லை. இதனால் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் ஆகியோரின் ஆதரவுடன் மட்டுமே பாஜக ஆட்சியமைக்க முடியும். பாஜக ஆட்சியமைக்க பீகாரில் உள்ள நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் ஆதரவு தர வேண்டும். இவர்களிடம் 12 எம்பிக்கள் உள்ளனர். பாஜக ஆட்சியமைக்க ஆந்திர பிரதேசத்தில் உள்ள சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சியின் ஆதரவும் வேண்டும். இவர்களிடம் 16 எம்பிக்கள் உள்ளனர். இவர்களின் ஆதரவு இன்றி பாஜக ஆட்சியமைக்க முடியாது. இதுவரை நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் பாஜகவிற்கு ஆதரவு தரவில்லை. பாஜக ஆட்சிக்கு ஆதரவு தருகிறோம், modi ஆட்சியமைக்க ஆதரவு தருகிறோம் என்று சொல்லவில்லை. முக்கியமாக நிதிஷ்குமார் இதுவரை modi க்கு ஆதரவு தருவேன் என்றும் எங்கேயுமே கூறவில்லை. modi ஆட்சியமைக்க நிதிஷ்குமார் தனியாக ஆதரவு கொடுப்பாரா என்பதே கேள்வியாக உள்ளது. இப்படிப்பட்ட நிலையில்தான் இன்று டெல்லிக்கு போகும் முன்பே சந்திரபாபு நாயுடு பாஜகவிடம் சில கோரிக்கைகளை வைத்துவிட்டாராம். அதில் நிதித்துறை அல்லது பாதுகாப்புத்துறையை சந்திரபாபு நாயுடு கேட்டிருக்கிறார். அதோடு துணை பிரதமர் பதவி வேண்டும் எனவும், மேலும் ரயில்வே அல்லது சாலை போக்குவரத்து துறையில் ஒன்று வேண்டும் என்றும் கேட்டுள்ளாராம் சந்திரபாபு நாயுடு. இதுபோக நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் பாஜகவிற்கு ஆதரவு தரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர் பெரும்பாலும் modi பிரதமராக வேண்டாம் என்று கூட சொல்ல வாய்ப்புள்ளதாம். நிதிஷ்குமார் தனக்கு பிரதமர் பதவியை கேட்க நினைப்பார் என்றும் கூறப்படுகிறது. அப்படி இல்லை என்றால் துணை பிரதமர் மற்றும் modi அல்லாத ஒருவர் பிரதமர் என்ற கோரிக்கையை நிதிஷ்குமார் வைப்பார் என்றும் கூறப்படுகிறது.
மேலும் என்ன நடந்தாலும் பாஜகவிற்கு இனி வெற்றிகரமான நாட்களே இல்லை என்று சொல்லிவிடலாம். அதனால்தான் modi யும் கடந்த சில நாட்களாகவே முகம் வாடி இருந்து வருகிறார். இதை உணர்ந்தே பாஜகவும் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் உடைந்து போயிருக்கிறது. அதே சமயம் இந்த சூழ்நிலையில் காங்கிரஸ் தலைவரான ராகுல் காந்தியும் இப்போது இண்டி கூட்டணி தலைவர்களோடு அடுத்தடுத்து பல கூட்டங்களை போட்டு முக்கிய முடிவுகளை எடுத்து வருகிறார். கிட்டத்தட்ட இப்போது வரை பாஜக மற்றும் இண்டி கூட்டணியை தவிர்த்து மற்றவை என்ற லிஸ்டில் இருக்கும் 17 எம்பிக்களில் 11 எம்பிக்கள் வரை இண்டி கூட்டணிக்கு ஆதரவு தர தயாராகிவிட்டனராம். ஆகவே இப்போது நிதிஷ்குமாரும் ஒருவேளை காங்கிரசுக்கு வந்துவிட்டால், ஏனென்றால் இவர் ஏற்கனவே பாஜகவிற்கு இதுவரையும் ஆதரவு தெரிவிக்கவில்லை. ஆக இவரும் காங்கிரசுக்கு வர அதிக வாய்ப்புகள் உள்ளது. ஒருவேளை நிதிஷ்குமாரும் காங்கிரசுக்கு வந்துவிட்டால் தற்போது மத்தியில் ஆட்சி மாற்றம் நடக்கப்போவது கிட்டத்தட்ட உறுதி என்றும் சொல்லப்படுகிறது.